ஹாய் மக்களே, வணக்கம். இப்ப நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நான் எந்த ஊர்ல பிறந்தேன் அப்படின்னு சொன்னாலே நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நீங்க அந்த ஊர்லயா பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு ஊர்ல தான் நான் பிறந்திருக்கேன். அது அந்த ஊர் பெயர் என்ன, அந்த ஊர்ல இன்னும் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் வந்து பிறந்தது திருநாவலூர் அப்படின்ற ஒரு ஊர்ல தாங்க பிறந்தேன். ஏன் அந்த ஊருக்கு திரு அப்படின்னு ஒரு பெயர் வந்துச்சுன்னா, திருநாவலூர் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. எங்க ஊருக்கு முதல்ல இருந்த பெயர் வந்து நாவலூர் இப்படிதான் சொல்லுவாங்களாம். எங்க ஊரை நாவலூர் அப்படிதான் சொல்லுவாங்களாம். அது ஒரு முக்கியமான ஒரு மனிதர் அங்க பிறந்ததுனால அந்த ஊருக்கு அவர் ஒரு மரியாதைக்குரிய அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து திரு அப்படின்னு போடுவோம் இல்லையா, அந்த நாவலூரை ஒரு மரியாதைக்குரியவர் அந்த ஊர்ல பிறந்திருக்காரு, அதனால அந்த திரு என்ற வார்த்தையை சேர்த்து திருநாவலூர் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊருக்கு அந்த பெயர் வச்சிருக்காங்க. அது யாரு எங்க ஊர்ல பிறந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 63 நாயன்மார்கள். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? 63 நாயன்மார்கள்ல அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்க 3 பேரும் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. அதுல சுந்தரர் அப்படின்ற ஆழ்வார் பிறந்த ஊர் தாங்க எங்க ஊர். இப்ப தெரியுதா, ஒரு பிரபலமான ஒரு முக்கியமான ஒரு நபர் பிறந்த ஊர், சுந்தரர் பிறந்த ஊர் தாங்க எங்க ஊர். அவங்களுடைய அப்பா பேர் வந்து சடையப்பன், அம்மா பேர் வந்து இசைஞானியார். இவங்க 2 பேருக்கும் மகனாக நம்ம சுந்தரர் பிறந்திருக்கிறாரு. அவரு வந்து ஒரு ஏழைக்கு மகனாக பிறந்தாலும் ஆனா அவர் வளர்ந்த இடம் வந்து ஒரு அரண்மனையில தாங்க வளர்ந்திருக்காரு. அந்த ஊருக்கு சிவன் கோவில், எங்க ஊர்ல ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்கு, பக்த சனேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த சனேஸ்வரருக்கு அடிமைப்பட்டவர் தான் நம்ம சுந்தரர். பாட்டன் பூட்டன் காலமாக பரம்பரை பரம்பரையாக சனேஸ்வரர் அந்த சனி பகவான் அந்த சனேஸ்வரனுக்கு அடிமைப்பட்டவர் தான் இந்த சுந்தரர். அவங்களுடைய வர்க்கம் எல்லாருமே. இவர் தெரியாம தான் நம்ம சுந்தரர் வந்து கல்யாணம் பண்ணிக்க போயிட்டாரு. பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரனுடைய 2 மனைவிகள். அப்படி ஒரு முதல் கல்யாணம் பண்ணும்போதுதான் நம்ம சனி பகவான் போயிட்டு, சனேஸ்வரன் போயிட்டு அங்க தடை பண்ணிருக்காரு, நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ கல்யாணம் பண்ண. அவர் வந்து புத்தூர்ல தான் கல்யாணம் நடக்குது. அந்த புத்தூர்ல தான் போய் தடை பண்றாரு. சிவபெருமான் போயிட்டு நீங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, நீங்க உங்க பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு நீங்க அடிமை, நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிருக்காரு. அப்ப சுந்தரர் ரொம்ப கோபப்பட்டு அவர் வந்து திட்டுறாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா, என்னப்பா ஏன் வந்து என்னுடைய கல்யாணத்தை நீ வந்து தடுக்கிற, யார் சொன்னா உனக்கு நான் அடிமைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரு கேக்குறாரு. அவர் எப்படி நம்மளுடைய சுந்தரர் வந்து ஒரு ராஜா வீட்டு பிள்ளையா, ஒரு ஏழை மகனுக்கு, ஒரு ஏழை வர்க்கத்துல பிறந்து ராஜா வீட்டு பிள்ளையா ஏன் போனாருன்னா, அவர் வந்து கடவுள் பிள்ளை மாதிரி அப்படி ஒரு அழகா இருப்பாராம். ஒரு வசீகரமா பார்க்கவே வந்து ஒரு கடவுளுடைய தோற்றம் அவருக்கு இருந்துச்சாம் நம்ம சுந்தரருக்கு. அவரு அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரோட்ல விளையாடிட்டு இருந்தாராம், தெருவுல வந்து விளையாடிட்டு இருந்தாராம். அப்போ அந்த பக்கத்து ஊரு ராஜா அந்த ஊருக்கு அந்த பக்த சனேஸ்வரர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்து மறுபடியும் திரும்பி அவங்க ஊருக்கே போறாரு. தேர்ல போறாரு. தேர்ல போகும்போது இந்த குழந்தை வந்து ரோட்ல இந்த தெருவுல வந்து விளையாடிட்டு இருக்குது. அத வந்து அவர் பாக்குறாரு. என்ன இந்த குழந்தை வந்து ஒரு கடவுள் அம்சம் படைச்ச மாதிரி இவ்வளவு ஒரு அழகா இருக்குது, இந்த குழந்தை யாருது, இந்த குழந்தை எப்படியாவது நம்ம அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிடணும், இந்த குழந்தைய நாம தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேல ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, சுந்தரனுடைய அவங்க அப்பா அம்மா, அவங்கள்ட்ட போய் கேக்குறாரு, இந்த குழந்தை உங்க குழந்தையா, இந்த குழந்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த குழந்தைய பார்த்தாலே ஒரு கடவுள் அம்சம் படைச்ச ஒரு குழந்தை மாதிரி இருக்குது, இது எங்க அரண்மனையிலேயே வளர்க்கட்டும் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட்டிட்டு போய் வளர்க்குறாரு. அப்படி வளர்த்துட்டு வளர்த்துட்டு இருக்கும்போது அவர் பெருசான பிறகு கல்யாணம் பண்றாங்க. அப்ப கல்யாணம் பண்ணும் போதுதான் நம்ம பக்த சனீஸ்வரன் போயிட்டு தடை பண்றாரு, கல்யாணத்தை நீங்க பண்ணக்கூடாது, எனக்கு நீங்க அடிமை அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நாங்க அடிமையானோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உங்க தாத்தா பாட்டம் பூட்டன் காலத்துல இருந்து நீங்க வந்து எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு பாடல் பாடிக்கிட்டு இப்படிதான் நீங்க உங்க தாத்தா பாட்டன் உங்க தாத்தா பாட்டம் பூட்டன் எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க, நீங்களும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இவரு சுந்தரர். அப்பனா இந்த புத்தூர்ல வந்து நியாயம் கிடைக்காது, திருவெண்ணைநல்லூருக்கு வாங்க, திருவெண்ணைநல்லூர்ல வந்துதான் அங்கதான் நான் பிறந்த ஊர் அங்கதான். சிவன் சொல்றாரு, நான் இருக்கிற இடம் அங்க, திருவெண்ணைநல்லூருக்கு வாங்க, அங்கதான் இதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அங்க போயிட்டு சில பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்குது. இந்த பஞ்சாயத்துலாம் நடந்த பிறகுதான் தெரியுது, அப்புறம் இவர் பரம்பரை பரம்பரையா இவர் வந்து சிவபெருமானுக்கு அடிமைதான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன வாழ்த்தி ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றாரு. நான் எப்படி உங்களை வாழ்த்தி நான் பாட முடியும், நான் உங்களை திட்டிட்டேனே, உங்களை பைத்தியக்காரன்லாம் கேட்டேனே, நான் எப்படி பாடுறது அப்படின்னு கேக்குறாரு சுந்தரர். நீ எப்படி என்னை திட்டனையோ அதை முதல் வார்த்தையா வச்சு எனக்கு வந்து ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்றாரு. என்னை வாழ்த்தி பாட்டு பாடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நம்ம சுந்தரர் பாடுறாரு, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்ற பாட்டை முதல் முதல்ல சுந்தரர் வந்து திருவெண்ணெய்நல்லூர்ல சிவபெருமானுக்காக பாடுறாரு. அது வந்து அங்க தீர்ப்பு வழங்கின ஊர் திருவெண்ணெய்நல்லூர். ஆனா சுந்தரர் பிறந்த ஊரு எங்க ஊர் தாங்க. எங்க ஊர்ல இருக்கிற அந்த சிவன் கோவில் வந்து ஒரு பிரபலமான ஒரு சிவன் கோவில். கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். அங்க வந்தா தொழில் விருத்தி இல்லாதவங்க தொழில் விருத்தி அடைவாங்க. எந்த இந்த நிறைய தோஷங்கள் இருக்கு இல்லையா, எந்த தோஷமா இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு வந்தா நிவர்த்தி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கார் வந்து போகும் எங்க ஊர் சிவன் கோயிலுக்கு. அந்த அளவுக்கு பார்த்தா பொண்ணை பார்த்தா அழகா இருக்கும். ஆனா வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து அந்த மாசம் வந்து போவாங்க, அடுத்த மாசமே வருவாங்க, எங்களுக்கு வந்து வரன் கூடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டே வருவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வருவாங்க. அந்த மாதிரி திருநாவலூரில் இருக்கிற அந்த பக்த சனீஸ்வரர் கோவில்ல அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. அது இல்லாம அங்க வந்து சுரங்க பாதை இருக்குதுங்க. அந்த சுரங்க பாதை வழியாதான் சில ராஜாக்கள் பக்கத்து ராஜாக்கள்லாம் அந்த சுரங்க பாதை வழியாதான் வந்து அந்த சனீஸ்வரனை கும்பிட்டுட்டு மறுபடியும் அந்த சுரங்க பாதை வழியாவே போயிடுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஊர்ல தான் நான் பிறந்திருக்கிறேன். இதுல என்ன ஒரு வருத்தமான நிகழ்ச்சி என்னன்னா, இந்த வருத்தமான சம்பவம் என்னன்னா, அந்த சிவன் கோவில்ல தான் எங்க நைனா வந்து செக்யூரிட்டியா வேலை பார்த்தாங்க. செக்யூரிட்டியா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எங்க நைனா அந்த கோவில்ல இறந்துட்டாங்க. எங்க நைனா எப்படி அந்த கோவில்ல இறந்தாங்க, எதனால இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, விருப்பம் வந்தால் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து எங்க ஊர் பக்த சனீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்க மாட்டீங்க. திருநாவலூர் அது எங்க இருக்குன்னா வந்து உளுந்தூர்பேட்டை கிட்ட இருக்குது. மெட்ராஸ்ல இருந்து வரணும்னா விழுப்புரம், மெட்ராஸ்ல இருந்து வரணும்னா விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து திருநாவலூர், விழுப்புரம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊரா இருக்கும். மெயின் வந்து திருநாவலூர் வந்துடலாம். இப்போ வந்து அந்த சைடுல இருந்து பாண்டி பக்கம் இருக்கிறவங்க வந்து கடலூர், பண்ருட்டி, அதுக்கப்புறம் திருநாவலூர் வரலாம். சேலத்துல இருந்து ஈரோடு அந்த பக்கம் இருந்து வரவங்களாம் உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் கெடிலம் இப்படி வரலாம். எல்லா ஊர்ல இருந்துமே எங்க ஊர்ல இருந்து நிறைய பேர் வராங்க.
விருப்பம் இருக்கிறவங்க ஒரு முறையாவது எங்க சுந்தரர் பிறந்த ஊர்ல வந்து அந்த பக்த சனீஸ்வரர் கோவிலுக்கு வந்து போங்க. சொல்றாங்க அங்க எல்லாம் நடக்குது, நினைச்சது நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து எங்களுக்கு தான் ஒரு சோகம் நடந்துருச்சு அங்க. அது என்ன சோகம் அப்படின்னு சொல்லிட்டு நானு நாளைக்கு அந்த வீடியோல சொல்றேன்.